ஃபஸ்ட் டைமாக இந்த செடி வந்துட்டு நான் பயாலஜி புக்கில் தான் பார்த்துருக்கேன். பிரையோஃபில்லம் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. இதை வந்து தமிழில் ரணக்கலின்னு சொல்லுவாங்க, மலையாளத்தில் எலமொளச்சின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இதோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா, மற்ற பிளான்ட்ஸ் மாதிரி இல்லாமல் இதோட லீஃப் வச்சாலே வந்துட்டு இந்த செடி வந்து வளரும். இப்படி தான் இது வந்து எனக்கு ஃபஸ்ட் டைமாக தெரியும். சின்ன வயசுலேருந்தே வந்துட்டு பிரையோஃபில்லம் அப்படின்னு கேள்விப்பட்டுட்டு இது இலை முளைக்கிறத பார்க்கறதுக்காகவே ரொம்ப ஆர்வமாக தெரிஞ்ச ஒருத்தவங்க வீட்டிலேருந்து எடுத்து வந்துட்டு வளர்த்துருக்கேன். நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, பார்க்காதவங்களுக்கு நான் காட்டுறேன். இந்த செடியில் வந்துட்டு இலையிலேருந்து எப்படி புதுசாக செடி முளைக்கும் அப்படின்னு காட்டுறேன். இங்கே பாருங்கள், இந்த பிளான்ட்டோட லீஃப் தான் இது. இந்த மாதிரி எட்ஜில் ஃபுல்லாக வந்துட்டு புது செடி வந்து முளைச்சி வரும். இதுதான் இந்த பிளான்ட்டோட ஸ்பெஷாலிட்டி. ஆனால் இத்தனை வருஷம் எனக்கு தெரியாது இதில் எப்படி ஒரு மெடிசினல் வேல்யூ இருக்குன்ட்டு. இப்போ ரீசெண்டாக என்னோடய ஹஸ்பண்ட்க்கு வந்துட்டு கிட்னி ஸ்டோன் வந்திருந்தது. அப்போது அவங்களோட மேனேஜர் சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி இந்த பிளான்ட் வந்துட்டு வீட்டில் வைங்க, இதோட லீஃப் வந்து டெய்லி சாப்பிட்டீங்கன்னா ஸ்டோன் வந்து கரைஞ்சிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த பிளான்ட் எடுத்து வந்து கொடுக்கும்போது தான் நான் சொன்னேன், இந்த மாதிரி இந்த பிளான்ட் பற்றி எனக்கு சின்ன வயசுலேருந்தே தெரியும், ஆனால் இப்படி ஒரு மெடிசினல் வேல்யூ இருக்குன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு. அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு வந்து வச்சு இப்போ கிட்டத்தட்ட ஒன் மந்த் ஆயிடுச்சு. இப்போ ரெகுலராக இதோட லீஃப்லாம் வந்துட்டு டெய்லியுமே மார்னிங் எம்டி ஸ்டொமக்கில் ஹஸ்பண்ட் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நான் காட்டுறேன் பாருங்கள். இதெல்லாம் டெய்லி நாங்கள் வந்துட்டு ஒரு ஒரு இலையாக வந்து கிள்ளி ஹஸ்பண்ட்க்கு வந்து கொடுத்துட்ருக்கேன் பாருங்கள். இந்த லீஃப் வந்துட்டு சாப்பிட்டுட்டு கிட்னி ஸ்டோன் உங்களுக்கு ரிமூவ் ஆயிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். என்னோடய ஹஸ்பண்ட் மாதிரி எத்தனையோ பேருக்கு வந்துட்டு கிட்னி ஸ்டோன் ப்ராப்ளம் இருக்குது. ஓரளவு குட்டியாக இருக்கிறதெல்லாம் வந்துட்டு வீட்டில் இருக்கிற சிம்பிள் ஹோம் ரெமெடி வச்சுட்டு ரெடி பண்ணலாம். அந்த மாதிரி வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நிறைய பேருக்கு. அது இந்த லீஃப் எந்தளவு எஃபெக்டிவாக இருக்கும் அப்படின்னு எனக்கு தெரியல. இன்கேஸ் நீங்கள் யூஸ் பண்ணி உங்களோட ஸ்டோன் வந்து கிளியர் ஆயிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேருக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.